ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இன்துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன் நற்புவிதனக்கு இறைவன் தந்துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கு இறை மற்றையோர்க்கு எல்லாம் வன்துணை பஞ்ச பாண்டவர்க்காகி வாயுரை தூது சென்று இயங்கும் என் துணை எந்தை தந்தை தம்மானை திருவல்லிக்கேணி கண்டேனே. இன் துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன் நற்புவிதனக்கு இறைவன் தன்துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கு இறை மற்றையோர்க்கு எல்லாம் வன்துணை பஞ்சபாண்டவர்க்காகி வாயுரை தூது சென்று எங்கும் என் துணை எந்தை தந்தை தம்மானை திருவல்லிக்கேணி கண்டேனே. அர்த்தம் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. இன்துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன், தன்னுடைய இனிய துணையான பதுமத்து அலர்மகள், பத்மங்கிற தாமரை அப்படி எழுதுகிறார். பதுமத்து அலர்மகள் தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டி தனக்கும் இன்பன், அவளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறான். இன்துணையான தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு இனியவன் அவன். நற்புவிதனக்கு இறைவன், இந்த நல்ல பூமிக்கும் நற்புவின்னு சொல்கிறார் அவர். நற்புவி தனக்கு இறைவன், இந்த உலகத்துக்கு எல்லாம் இறைவன் அவன். தன் துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கு இறை, தன்னுடைய ஆயர் துணையான நப்பின்னை பிராட்டிக்கு அவன் இறைவன். மற்றையோர்க்கெல்லாம் வன் துணை, மற்ற எல்லாருக்கும் அவன் ஒரு வலிய துணை. வன்துணைன்னா என்ன அர்த்தம்? நாம் எப்போ கஷ்டத்தில் இருக்கோமோ அப்போ வந்து நம்மளை சரி செய்கிறது. நம் இடுக்கண்ணில் இருக்கிற போது அப்படி கை என்ன செய்யணுமோ அதை முன்கூட்டியே தெரிந்து சரி செயல்படுறது. ஏன் சில நேரத்தில் ஆபத்துலேருந்து ஆபத்தே வராமல் நம்ம காக்கிறது, இதெல்லாம் தான் வந்துணை. புரிஞ்சுதுன்னா நம்மளை கஷ்டப்படுத்தின அப்புறம் நம்மளுக்கு சரி செய்யறதை விட அந்த கஷ்டமே வராமல் அந்த நமக்கு நம்மை வருத்தப்பட வைக்கிற அந்த செயலே நடக்காமல் பார்த்துக்கிறது கூட வன் துணை. அதான் மற்றையோர்க்கு எல்லாம் வன் துணை. பஞ்ச பாண்டவர்க்காகி பஞ்சபாண்டவர்களுக்காக வாயுரை தூது சென்று எங்கும் என் துணை. தூதுன்னு போட்டிருந்தா போறாதா, வாயுரை சென்று எங்கும். புத்திசாலித்தனமான பேசுகிற சமயம் தான் நம்ம தூதனாக அனுப்பணும். இப்போ இருக்கிற மாடர்ன் கண்டிஷனில் கூட இந்த டிப்ளமேட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களாம் ரொம்ப வாக்குச்சாதுரியம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் போயிருக்கார் வாயுரை தூது சென்று எங்கும். அதாவது வார்த்தை கவனமாக பிரயோகிக்கக்கூடிய ஒரு தூதாக பஞ்சபாண்டவர்களுக்காக சென்று இயங்கும். சொல்கிறது வேற, அங்கே போய் இயங்கும்னா எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்து அப்படிப்பட்ட என் துணை, அப்படிப்பட்டவர் எனக்கு துணை. எந்தை தந்தை தம்பானை, அதாவது குலங்குலமாக இவனை நான், இவன் தான் எமக்கு தெய்வம். குலங்குலமாங்கிறதுக்கோசம் எந்தை தந்தை தம்பானை. சாதாரணமாக அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவளுக்கு அப்பா அப்படின்னு பிரபிதாமகா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் பெரியவார்த்தம் பண்ணுற போது குலம் குலமாக எங்களுக்கு தெய்வம் அவன், அவனை திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு முடிக்கிறார். கஷ்டம் இல்லை, பிடிச்சிடலாமா? இன்துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன் நற்புவிதனக்கு இறைவன் தந்துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கு இறை மற்றையோர்க்கெல்லாம் வந்துணை பஞ்சபாண்டவர்க்காகி வாயுரை தூது சென்று எங்கும் என் துணை எந்தை தந்தை தம்பானை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.